இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய ஈஸ்டர் நல்வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். இந்த அருமையான செய்தியை நாம் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் அறிந்து அதை உணர்ந்து அவருக்காக நாம் வாழும் வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறார். அப்படியானால் அவர் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளர வேண்டும், அவருடைய வல்லமையை அறிந்து கொள்ள வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் வாஞ்சித்த இந்த காரியத்தை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியானால் அவரை அறிகிற அறிவுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? தினமும் வேதம் வாசிக்க வேண்டும், ஒழுங்காக ஜெபம் பண்ண வேண்டும். அவருடைய வசனத்தின் பிரகாரம் நடக்கும் பொழுது அவரை குறித்து அறிகிற அறிவிலே நாம் வளர முடியும். இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வல்லமை வல்லமை என்று சொல்லி இந்த நாட்களிலே அநேக ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். நீங்களும் நானும் எந்த வல்லமையை தரித்து கொள்ள வேண்டும்? முதல் வல்லமை, ஆண்டவர் நம்முடைய பாவத்தை மன்னித்தார் என்ற நிச்சயத்தை உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அதுதான் ஆண்டவர் நமக்கு தருகிற பெரிய ஆசீர்வாதம். இரண்டாவதாக, நாம் ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்வோமேயானால் பாவத்தை ஜெயிக்கிறவர்களாக காணப்படுவோம். ஒவ்வொரு நாளும் வருகிறதான எல்லா விதமான சூழ்நிலைகள் மத்தியிலே பாவம் இல்லாதபடி வாழ ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறார். மூன்றாவதாக, ஆண்டவர் நமக்கு தந்த பெரிய ஆசீர்வாதம் என்ன? அவருடைய பணியை செய்வதற்காக ஆண்டவர் நம்மை நியமித்திருக்கிறார். அவரை பற்றி அறிவிக்க, அவரை பற்றி அறியாத மக்களுக்கு சுவிசேஷம் சொல்ல, ஜெபம் பண்ண ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்ற நிச்சயமாகவே தான் நாம் புது சிருஷ்டியாய் இருக்கிறோம். இந்த உலகிற்கு உப்பாகவும் வெளிச்சமாகவும் ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். நான்காவதாக, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து போல மாற, அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக மாற அவருடைய வல்லமை நமக்குள்ளாக கிரியை செய்கிறது. கடைசியாக ஐந்தாவது, ஆண்டவருடைய வல்லமை நமக்குள்ளாக கிரியை செய்யும் பொழுது சாத்தானை நாம் மேற்கொண்டு நாம் எந்த விதமான மரண பயம் இல்லாதபடி வாழ்ந்து மனமகிழ்ச்சியோடு கூட வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் நாம் மனமகிழ்ச்சியாக இருக்கவும் இடைவிடாதபடி ஜெபம் பண்ணவும் ஆண்டவருக்கு எப்பொழுதும் நன்றியோடு கூடவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்டதான கிருபையை இந்த பண்டிகை நாட்களில் நினைவு கூர்ந்து நாம் ஒருவரை ஒருவர் வாழ்த்துவோம். அப்படிப்பட்டதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமீன்.